வணக்கம் மக்களே. கடையேழு வள்ளல்கள் வரிசையில் ஆய் பூரணம் அம்மாள். அன்று ஆய் வள்ளல் என்பவர் கலிங்கத்தை சிவபெருமானுக்கு பரிசாக கொடுத்தார். இன்று மதுரையை சேர்ந்த ஆய் பூரணம் அம்மாள் கல்விக்காக தனது சொத்தை பரிசாக அரசாங்கத்திற்கு கொடுத்துள்ளார். திருமணமான மூன்றே வருடத்தில் கணவனை இழந்த பூரணம் அம்மாள் இரண்டு வயது கை குழந்தையுடன் கணவனின் கிளார்க் பணியை ஏற்று போராடி குழந்தையை ஆசையாக வளர்த்து திருமணம் செய்து கொடுத்த பெண் விபத்தில் இறந்து விடவே மனம் தளர்ந்து போன பூரணம் அம்மாள் தனது சொத்துக்களை அறவழியில் பயன்படுத்த வேண்டும் என எண்ணி மகளின் ஆசைப்படி அதை கல்விக்காகவும் முதியவர்களுக்காகவும் ஊனமுற்றோருக்காகவும் பயன்படுத்த வேண்டும் என எண்ணி அரசாங்கத்திற்கு அன்பளிப்பாக அளித்துள்ளார். இயல்பிலேயே இந்த குணம் பூரணம் அம்மாவிற்கு இருந்துள்ளது.
இது ஒரு சின்ன பதக்கம், ஆனா எங்க மனசளவுல இது ஒரு தங்க பதக்கம். இதை ஓபன் பண்ணி பார்த்துட்டு நீங்க அந்த பதக்கத்தை அணிவிக்கணும் ப்ளீஸ். அம்மாவுடைய தவ புதல்வி இந்த மண்ணுல இல்லைன்னு சொல்லவே முடியாது. அவங்க அள்ளி அள்ளி கொடுத்ததுக்கு பின்னாடி விதையாக இருந்தது ஜனனி தான். நீங்க பதக்கத்தை
போதும் உங்க கையால.
நீங்க எந்த பள்ளிக்கூடத்திற்கு நிலம் கொடுத்தீங்களோ அந்த பள்ளிக்கூடத்துல தான் வருது. இதை பிரிச்சு பாருங்க.
ஸ்கூலுக்கு நிலம் கொடுத்த ஊ பூனாமாக்கு ரொம்ப நன்றிகள். அவங்க விகடன் விருது வாங்கினால எங்கள் ஸ்கூல் சார்பாக ஒரு சின்ன கிஃப்ட்டு. அவங்களுக்கு மிகவும் அன்பான வாழ்த்துக்கள்.